அனைவருக்கும் வணக்கம். நமது கலச மீடியாவின் வழியாக உங்கள் அன்பு திருமலை சாமி. இப்போ நாம் சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறத நிறைய பேர் நேரடியாக நம்ம பார்த்துருப்போம். இதில் ரொம்ப முக்கியம் என்னன்னு சொன்னால், ஐயாவினுடைய ஒரு உத்தரவின் பேரில் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மிகப்பெரிய படையல், இந்த உலகத்தில் எந்த சித்தர் பூமியிலும் இல்லாத அளவுக்கு ஏறத்தாழ ஒரு இரண்டு லட்சம் ரூபாய் அளவுக்கு படையல் செய்து எல்லாரும் அதை வாங்கி சென்றிருக்கிறார்கள். அதில் ஒரு முக்கியமாக ஒன்று, நம்முடைய செக்யூரிட்டி ஒருத்தர் அந்த படையலில் ஒரு லட்டை எடுத்து கொடுத்துருக்கிறார். ஒரு அம்மாளுக்கு எடுத்து கொடுத்துருக்கிறார். திருமணமாகி பல ஆண்டு காலம் குழந்தை இல்லை அப்படின்னு எதேச்சியாக அந்த லட்டை சாப்பிட்டுட்டு போயிட்டு வந்தவங்க அடுத்த தடவை வரும்போது ஐயாவனுடைய இந்த பிரசாதத்தினால் எனக்கு கரு உண்டாகியிருக்கிறது என்ற உண்மையை அந்த இடத்துல சொல்லி இருக்கிறார் என்று சொன்னால், உண்மையிலேயே ஐயாவை நாம் என்ன நினைக்கணும்? குலதெய்வம், நமக்கெல்லாம் குலதெய்வம் அவர்தான் என்று நாம் நினைக்க வேண்டும். அப்படிப்பட்ட குல தெய்வத்தை நாம் இந்த இடத்துல ஒரு ஆணி வேராகத்தான் பார்க்கிறோம். இந்த ஆணி வேறு தான் இங்கு அவர் வாழ்ந்த இடம், அவர் வசித்த இடம், அவருடைய அந்த உணர்வுகள் பூராமே கலந்த இடம். காற்றோடு காற்றாக, நீரோடு நீராக, வானோடு வானாக கலந்த இடம் எதுனா நாம் நிற்கக்கூடிய கணக்கன்பட்டி ஐயாவனுடைய இந்த பீடம்தான் அந்த இடம். அப்படிப்பட்ட இடத்துல சில பேர் என்ன செய்கிறாங்க தெரியுங்களா? அடாடாடாடாடாடா, சொல்ல வேண்டியதே இல்லைங்க. நான் தான் நான் தான் நான் தான் வந்து இந்த கணக்கன்பட்டி சாமியாருடைய மறு அவதாரம், நாங்கள் தான் உண்மை என்றெல்லாம் வேஷம் போடுகிறார்கள். உண்மை தன்மை தெரியாமல் வேஷம் போடுகிறார்கள். ஏன்னா ஒன்று தெரிஞ்சுக்கணும், ஒரு நாய் வச்சுக்கலாம், அதுக்கு ஒரு கலர் அடிக்கிறோம், அது மானாக மாறிவிட முடியுமா? தெரியாமல் கேட்குறேன். ஒரு சாதாரண ஒரு விலங்குக்கு கலர் அடிக்கிறோம், கலர் பெயிண்டெல்லாம் அடிக்கிறோம், மழை பெஞ்சா பூரா கரைஞ்சி போயிடும். பார்த்துருக்கீங்களா? உண்மை எது பொய் எது என்று தெரியாமல் எல்லாருமே இங்கு விளையாடி கொண்டு இருக்கிறார். ஏன்னா உண்மை தன்மை உண்மை நிலை என்னன்னு சொன்னால், ஐயா இந்த இடத்தில் தான் இருந்திருக்கிறார். அதனால் நம்முடைய பக்தர்கள் ஐயாவனுடைய பக்தர்கள் என்ன நினைக்க வேண்டும் என்று சொன்னால், இங்குதான் ஐயாவை நாடி நாம் வர வேண்டும். உண்மையான ரேடியேஷன், பாசிட்டிவ் வேவ்ஸ் என்று சொன்னால் அது இங்குதான் கிடைக்கும். போலிகளை கண்டு ஏமாறாதீர்கள். நாம என்னமோ நகை கடைக்கு விளம்பரம் கொடுத்த மாதிரி நினைக்காதீங்க. ஏன்னா இதையெல்லாம் நாம் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஒருத்தர் சொல்றாரு, நான் வந்து இந்த இடத்துல இருக்கிறேன், ஐயா எனக்கு மறு அவதாரமாக இருக்கிறார், அவர் சொன்னதைத்தான் நான் சொல்லுகிறேன் என்றெல்லாம் சொல்வது பொய்யானது, பொய்யானது, பொய்யானது என்பதை நான் சத்தியமாக சொல்லுகிறேன். உலகத்துல எத்தனை இடங்களில் வேண்டுமானாலும் ஐயாவுடைய திருவுருவத்தை வைத்து வணங்கலாம், அதுல ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஆனால் எங்களுடைய ஒரு அன்பான வேண்டுகோள் என்னன்னு சொன்னால், சுயநலத்திற்காக அவர்கள் தன்னுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்காக இந்த வேலைகளை தயவு செய்து செய்ய வேண்டாம். ஏன்னா எங்களுடைய சேனலுக்கே நிறைய செய்திகள் வருகிறது. நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம், வாங்க எங்கள் சே எங்களுடைய அந்த கோயில்கள்லாம் வந்து நீங்கள் வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னு சொன்னால், நாங்கள் கலச மீடியாவில் உண்மை நிலையோடு பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். அப்படி ஏதாவது எடுத்து நாங்கள் போட்டால் அது ஐயாவிற்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம். அதானே நாங்கள் சொல்லணும். அதனால் எந்த இடத்தில் இருந்தாலும் உண்மை பீடம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பெரிய ஆலமரம், அரச மரம் இருக்கிறது என்று சொன்னால் அதனுடைய ஆணி வேர் அதுதான் ரொம்ப முக்கியம். ஆணி வேர் இல்லாட்டி மரம் நிற்குமா? இல்லை. அந்த உண்மையான பீடம் எதுன்னு சொன்னால் கணக்கன்பட்டி. அந்த கணக்கன்பட்டியில் இருக்கக்கூடியது தான் உண்மையான பீடம். அதை நினைத்து நீங்கள் எல்லோரும் வந்து வணங்குங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு பூரணமான அருள் என்பது கிடைக்கும். இங்கே எல்லாமே சேவை நோக்கத்தோடு தாங்க இங்கே செயல்படுறாங்க. மோகன் ஐயாவும் சரி, மற்றவர்களும் சரி, சேவை நோக்கத்தோடு தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த சேவை நோக்கம் இந்த இடத்துல மிகப்பெரிய அளவில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் மீண்டும் நாங்கள் சொல்கிறோம், உண்மை இதுதான், உண்மை பீடம் இதுதான். வாருங்கள், வணங்குங்கள். நன்றி, வணக்கம்.